வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்பவே முக்கியமான ரெண்டு அப்டேட்ஸ பத்தி பார்க்க போறோம். ஒன்னு கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இன்னொன்னு நம்ம ரேஷன் கார்டு. வாங்க, என்னன்னு டீடைலா பார்க்கலாம்.
நிறைய பேருக்கு இந்த கேள்வி மனசுல இருக்கும். ஏன் எனக்கு அந்த 1000 ரூபாய் இன்னும் வரல, என்னோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. அதுக்கான ஒரு வழி இப்ப வந்திருக்கு.
சோ இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல உரிமை தொகை மேல்முறையீடு பண்றதுக்கு கிடைச்சிருக்கிற ரெண்டாவது சான்ஸ் பத்தி பார்க்கலாம். அப்புறம் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல்முறையீடு பண்றதுன்னு சொல்றேன். அடுத்ததா ரேஷன் கார்டுல கேஒய்சி பண்றது இப்ப கட்டாயமாக்கி இருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த கேஒய்சி ஏன் இவ்வளவு முக்கியம்? அப்புறம் கடைசியா நீங்க அடுத்து என்ன செய்யணும்னு எல்லாத்தையும் தெளிவா பார்த்துடலாம்.
சரி வாங்க, நம்ம முதல் டாபிக் உள்ள போகலாம். மாசம் 1000 ரூபா கிடைக்கிற இந்த திட்டத்துல யாருக்கெல்லாம் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சோ அவங்களுக்கு அரசாங்கம் இப்போ ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்திருக்காங்க.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். தகுதி இருந்தும் உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க மறுபடியும் அப்பீல் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பை இப்போ திரும்பவும் திறந்திருக்காங்க. சோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாம கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த திட்டத்தோட சைஸ பாருங்களேன். இது ஏதோ 1000 2000 பேருக்கு கிடைக்கிற திட்டம் இல்ல. இப்போதைக்கு 1 கோடியே 30 லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் மாசம் மாசம் இந்த 1000 ரூபாய வாங்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய திட்டம்னு இதுல இருந்தே நமக்கு புரியுது.
சரி, அப்போ இந்த அப்பீல எப்படி கரெக்டா பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான், கொஞ்சம் கவனமா கேளுங்க.
மொத்தமே அஞ்சு ஸ்டெப்ஸ் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதுல ஏன் உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு காரணம் சொல்லியிருப்பாங்க. அந்த எஸ்எம்எஸ் வந்த தேதியில இருந்து கரெக்டா 30 நாளுக்குள்ள நீங்க அப்பீல் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆபீசர்ஸ் உங்க அப்பீலை நல்லா செக் பண்ணிட்டு ஃபைனல் டிசிஷன் சொல்லுவாங்க. நீங்க ஆன்லைன்ல அப்பீல் பண்ண போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்னு, என் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. இன்னொன்னு, எனக்கு தகுதின்னு எஸ்எம்எஸ் வந்துச்சு, ஆனா பணம் வரல அப்படின்னு. இதுல உங்களுக்கு எது பொருந்துதோ அதை கரெக்டா செலக்ட் பண்ணி நீங்க அப்பீல் பண்ணலாம். ஆன்லைன்ல அப்பீல் பண்றதுக்கு இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். உங்க ரேஷன் கார்டு நம்பர், அது கூட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர், இந்த ரெண்டும் கையில இருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை போட்டாதான் உங்களால அப்பீல சப்மிட் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்மளோட அடுத்த முக்கியமான அப்டேட்டுக்கு போலாம். இது தமிழ்நாட்டுல இருக்கிற கோடிக்கணக்கான குடும்பங்களை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுதான் ரேஷன் கார்டு கேவைசி.
கேவைசினா என்னன்னு ரொம்ப குழப்பிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். உங்க ரேஷன் கார்டுல பேர் இருக்கிற எல்லாரும் அவங்கவங்க ஏரியா ரேஷன் கடைக்கு போய் அங்க இருக்கிற மிஷின்ல கைரேகைய வைக்கணும். அவ்வளவுதான். இது எதுக்குன்னா, நீங்க தான் அந்த நபர்னு உங்க அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான்.
இந்த விஷயம் எவ்வளோ அவசரம்னு இந்த நம்பர் பார்த்தா புரியும். இந்தியா முழுக்க இன்னும் கிட்டத்தட்ட 36 லட்சம் பேரு இந்த கேவைசியை முடிக்காம இருக்காங்க. அதனால தான் லேட் பண்ணாம இதை சீக்கிரம் முடிக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
சரி, கவர்மெண்ட் ஏன் திடீர்னு இதை இவ்ளோ கட்டாயமாக்குது? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? வாங்க அதை பார்க்கலாம்.
இதோட முக்கியமான நோக்கமே இந்த ரேஷன் சிஸ்டத்தை க்ளீன் பண்றது தான். அதாவது தேவையில்லாத போலி பெயர்களை நீக்கிறது, இறந்து போனவங்களோட பேரை லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறது, தகுதி இல்லாதவங்கள கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி யாருக்கு உண்மையிலேயே தேவையோ அவங்களுக்கு மட்டும் அரசின் உதவிகள் போய் சேரணும்னு உறுதிப்படுத்துறது தான்.
குறிப்பா பாத்தீங்கன்னா அந்தியோதயா மற்றும் முன்னுரிமை ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க உடனே இந்த கேஒய்சியை முடிக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப வலியுறுத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கு கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே நேஷனல் லெவல்ல இருந்து ஒதுக்கீடு செய்யப்படுது.
இந்த கேஒய்சி ஏன் எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்றோம்னா, தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 2.25 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். இது எவ்வளோ பெரிய வேலைன்னு யோசிச்சு பாருங்க.
தமிழ்நாட்டோட கணக்கே இவ்ளோ பெருசுன்னா இந்தியாவோட மொத்த கணக்க பாருங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 20.5 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு. கேட்கவே தலை சுத்துது இல்லையா?
ஆனா இதை விட ஒரு பெரிய நம்பர் இருக்கு. இந்த 20.5 கோடி ரேஷன் கார்டுகள் மூலமா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 80 கோடி மக்கள் பயனடைறாங்க. யோசிச்சு பாருங்க, பல நாடுகளோட மொத்த ஜனத்தொகையை விட இது அதிகம். இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்துல சின்ன தப்பு கூட நடக்காம பாத்துக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இந்த நம்பர் நமக்கு நல்லாவே புரிய வைக்குது.
சரி, இப்போ இவ்ளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். அப்போ நீங்க அடுத்து என்ன செய்யணும்? அதை ஒரு தடவை சுருக்கமா பாத்திரலாம்.
இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. மகளிர் உரிமை தொகைக்கு ரிஜெக்ட்னு எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா 30 நாளுக்குள்ள அப்பீல் பண்ணுங்க. ரேஷன் கார்டுக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு போய் ரேஷன் கடையில கைரேகை வச்சு கேஒய்சியை முடிச்சிருங்க. கடைசியா இந்த எல்லா அப்டேட்ஸும் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. கவர்மெண்டோட எல்லா சேவைகளும் இப்படி டிஜிட்டல் ஆகிட்டே இருக்கும்போது டெக்னாலஜி பத்தி அதிகமா தெரியாத, இல்ல அதை பயன்படுத்த வசதி இல்லாத எத்தனையோ தகுதியான மக்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த உதவிகள் சுலபமா கிடைக்கிறத நாம ஒரு சமூகமா எப்படி உறுதி செய்ய போறோம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.